திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக நாடுகளில் இன்றைக்கு அநேக கொள்ளை நோய்கள் பரவி வருகிறது. அதுவும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கொள்ளை நோய்கள் அதிக அளவிலே பரவி அது நிமித்தமாக ஜனங்கள் அழிந்து கொண்டு வருகிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். மட்டுமல்ல, இந்த கொள்ளை நோய்கள் நிமித்தமாக ஜனங்கள் அழிவது ஆண்டவருடைய வருகைக்கு ஒரு அடையாளமாகவும் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு காரியம். அந்த வகையில் தற்போது மார்பர்க் வைரஸ் தொற்று நோயானது சுமார் பதினேழு நாடுகளில் பரவி அது நிமித்தமாக ஏற்படுகிற உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலே இந்த நோய் பரவ ஆரம்பித்திருக்கிறது. அந்த நோயின் நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிகப்படியான இரத்த கசிவு காய்ச்சலை உண்டு பண்ணக்கூடிய இந்த நோயானது எண்பத்தி எட்டு சதவீதம் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான ஒரு நோயாக கருதப்படுகிறது. இதற்கு எந்த ஒரு தடுப்பூசியும் மருந்தும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே உலக சுகாதார நிறுவனம் இதை குறித்த தகவலை வெளியிட்ட பொழுது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக ஒருவேளை பத்து பேர் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலே ஒன்பது பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை கொண்ட ஒரு நோயாக இது கூறப்படுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யூகே ஹெல்த் செக்யூரிட்டி சர்வீஸ் என்று சொல்லப்படுகிற அந்த இயக்கமும் கூட இந்த நோயை குறித்த ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலே பரவ ஆரம்பித்த இந்த நோய் ஜெர்மனி தேசத்தில்தான் முதல் முதல் கண்டறியப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். தற்போது ருவாண்டா, கென்யா, இன்னும் சில நாடுகள் உட்பட பதினேழு நாடுகளில் இந்த நோய் பரவி இருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இந்த கொடிய வைரஸ் ருவாண்டா, புருண்டி, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, காங்கோ, காங்கோ ஜனநாயக குடியரசு, Kenya, Uganda, Bolivia, Brazil, Colombia, Cuba, Dominican குடியரசு, ஈக்வட்டார், கயானா, பனாமா மற்றும் பெரு ஆகிய பதினேழு நாடுகளில் பரவியுள்ளது. இது மற்ற இரண்டு தீவிர தொற்று நோய்களான எம்பாக்ஸ் கிளேட் ஒன் மாறுபாடு மற்றும் வெப்பமண்டல ஆரோபவுச் காய்ச்சல் மூலம் பல நாடுகளில் பரவ ஆரம்பித்துள்ளது.
யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி நடத்தும் டிராவல் ஹெல்த் ப்ரோ இந்த கொடிய வைரஸ்களின் மூன்று அச்சுறுத்தல் பற்றி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி மார்பர்க் வைரஸ் எண்பத்தி எட்டு சதவீதம் வரை வழக்கு இறப்பு விகிதம் உள்ளது. பாதிக்கப்பட்ட பத்து நபர்களில் ஒன்பது பேருக்கு ஆபத்தானது என்பதை குறிக்கிறது. இந்த வைரசுக்கு தடுப்பூசி இல்லை என்பதால் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க நிபுணர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட கொடிய வைரசுடைய தாக்கம் மற்ற நாடுகளுக்கு பரவாதிருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த பதினேழு நாடுகளில் பரவியிருக்கிற வைரஸ் தொற்று பிற நாடுகளுக்கும் பரவாதிருக்க கருத்தாக ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே பரவ ஆரம்பித்திருக்கிற இந்த மார்பர்க் வைரஸ் என்று சொல்லப்படுகிற தொற்று நோயானது தற்போது தீவிரமடைந்து பதினேழு நாடுகளில் பரவி இருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் வாசித்து அதற்காக நாங்கள் ஜெபிக்க உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கொள்ளை நோய்கள் எல்லாம் ஏற்கனவே உம்முடைய வருகையின் அடையாளமாகவும் இவைகளெல்லாம் நடக்கும் பொழுது உம்முடைய வருகை சமீபித்திருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது, தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் திரும்பும் பொழுது, நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த பதினேழு நாடுகளிலே ஆண்டவரே பரவி வருகிற இந்த கொள்ளை நோய், இதனுடைய தாக்கம், இதனுடைய மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஜனங்களுடைய பாவங்கள் சாபங்கள் நிமித்தமாக உண்டாயிருக்கிற உம்முடைய கோபாக்கினை நிமித்தமாக ஆண்டவரை பரவி வருகிற தொற்று நோய் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட ஜெபிக்கிறோம். எண்பத்தி எட்டு சதவீதம் உயிரிழப்பை உண்டு பண்ணக்கூடிய இந்த நோய் மனிதர்களுக்கு உயிரிழப்புகளை ஏற்படுத்தாதிருக்க நீங்க மனமிறங்கி யார் யாரெல்லாம் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க சுகமடைய நாங்கள் கருத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் எங்களுடைய தேசங்களில் பரவாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.